உறவுகள் எல்லாரும் பாருங்கள், நேற்றைய தினம் காணொளி போட்டிருந்தோம். இன்றைக்கு மழை ஆரம்பிச்சிட்டு வானிலையும் கடும் மோசமாக தான் கிடக்குது. ஃபுல் காணொளி இந்த வீடியோ பார்த்து வாங்க. பாருங்கள் வானம் எப்படி இருக்குன்னு பார்த்தே தானே. வெளியில் திட்ட எனது அன்பு உறவுகள் கவனமாக திரிங்க. இன்றைக்கு நேற்று ஒரு ஒம்பது மணிக்கு வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். மழை இருக்குதுண்டு காலையிலே அஞ்சு நாற்பதுக்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிது. இதுதான் ஜூனில் காலநிலை மாற்றங்கள். அதால் எல்லா உறவுகளும் கவனமாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. குறிப்பாக வந்து ஓட்டுநர் மாறு, டிரைவர் மாறு. ஓட்டுநர் ரெண்டாவது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, தூரத்தில் இருந்து பார்க்குற உறவுகளுக்கு. டிரைவர் மாறு உங்களோட கவனத்துக்கு அதிவேகமாக சாலைகளில் பயணம் மேற்கொள்ளாங்க. இங்கே சம்பாதிக்க வந்துக்கிறோம், நாளைக்கு எதுவும் பிரச்சனைண்டு வரும்போது நாங்கள் தான் பிரச்சனைக்கு உள்ளாகுவோம். எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தான் துணை. ஓகே, ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற எனது பாசமித்த உங்களோட குடும்பமும் நீங்களை சிறு சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை. மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய் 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 பாய்.